இரண்டு ஆயிரம் பத்தொன்பது

ஐயோ மழை வரும் பொண்ணுங்களா காலையில் பேசிக்குவோம் சுத்தமான மனத்தோட சூது வஞ்சகம் பொறாம நிறைஞ்ச இந்த எதை பத்தியும் கவலைப்படாம வந்து பிறந்துட்டா உங்க பேர் என்னம்மா ராதா ராதே உனக்கு ஏமா இந்த கதி வந்தது ஐயா கண்ணீரால் எழுதப்பட்டது என் கதை அதை கேட்டா நீங்க வேற கவலைப்படுங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு தெளிஞ்ச அம்மா நான் சும்மா சொல்லு எனக்கு சொந்த ஊரு ஸ்ரீ வைகுண்டம் ஆனா அதுதான் எனக்கு நரகமா மாறி போச்சு நான் நானும் அம்மாவும் வயத்து பழப்புக்காக தோசை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தோம் திடீர்னு எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க நானே அந்த தோசை கடைய தனியா நடத்திட்டு இருந்தேன் ஒரு வாத்தியாரும் ஒரு அத்தர் வியாபாரியும் என் கடைக்கு வந்து தோசை சாப்பிட்டுட்டு போறது வழக்கம் ஒரு நாள் ஆமா நீயும் பீடி குடிக்கிறீங்க பாடும்போது தொண்டை கட்டாது உனக்கு என்னப்பா சிரிக்கலை இந்த சாரீரம் இரும்புலே செய்தது கட்டாது சாரீரம் என்ன ஏகதேசம் சரீரமும் அப்படித்தான் அங்க என்ன வாழுதான் பழைய சாதத்தில் தண்ணி இருக்காமா இருக்கு அது போதுமே சம்மதிப்பாளா நூத்து கீழே ஒரு தொகை சொல்லு தொண்ணூத்தி ஒன்பது நைன்டி நைன் பர்சன்ட் சம்மதிச்சிடுவா வரதா என்னமோ நடக்கணும் இதவேதான் இருக்கு மஞ்சள் இல்லாத முகம் மந்த காசமாக இருக்க முகமும் இல்லாத நெற்றி அதுவும் அவள் அழகை குறைக்க முடியவில்லை அப்பா பாகவதா கொஞ்சம் மிச்சம் வச்சுக்க ஏன்னா அவ வந்து அள்ளி வீச வேணாம்

எழுத்து நல்லா இருந்தா கண்டிப்பா கிடைக்கும் காரத் அவரை பாட்டி சொல்லிக் கொடுப்பதற்காக அழைத்திருந்தார் என்னையும் கூடவே கொண்டு போவார் என்று நினைத்தேன் கனவு காணாதே அந்தஸ்தான இடத்துக்கு செல்லுகிறேன் இந்த அவமான சின்னத்தையும் அழைத்து சொல்ல முடியாது அவமான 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 சின்னம் சின்னம் இன்னொரு சொல்லுங்க யார் விரல்பட்ட நாள் முதல் எனக்கு வேதனை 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 ச்சே வேதனைதான் நல்ல காலம் வந்திருக்கிறது என்றால் அதற்கும் குறுக்கிறாய் இல்லையே நீங்க போற ஊருக்கு நானும் வர்றேன்னு சொல்றேன் நீ வேற என்ன சொல்ல போற மேலும் நான் பூர்ண கர்ப்பவதி என்ன நடுத்துறத விட்டுட்டு போறதா நியாயமா இதுதான் நல்லவங்களுக்கு அழகா பூர்ண கர்ப்பவதி ஊரு நையாண்டு செய்யும் நீ என்னோட வர முடியாது வர முடியாதது மட்டுமா வாழவும் முடியாது புறப்படப்பா சீக்கிரம் அண்ணா நீங்களாவது சொல்லுங்க என் கெதி என்ன ஆகிறது ஆஹா உன் கெதி எங்கேயாவது போய் சாவேன் எங்களை யாரோ இருந்த என்னை ஆசி காட்டி உன் வலையிலே சிக்க வைத்து ஊரார் முகத்தில் விழிக்க கூட தகுதி இல்லாமல் செய்துவிட்டு ராகவா வழி சொல்லுகிறாய் அந்த சந்தோஷமான முடிவை நீயே செய்துவிடு மாவி ஏன் என்னை குலகாரனாக்க பார்க்கிறாயா குடும்பம் கெடுத்தவளே சாவதற்கு வழியா இல்லை இந்த உலகத்தில் அது சர்வ சாதாரணமடி ஒருவன் கயறு ஆழமான கிணறு ஒரு துளி விஷம் சிலவில்லாமல் சாகலாம் ஆம் ஒரு முழக்கயறு ஆழமான கிணறு ஏறி நடந்து நடந்து இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தேன் இதற்கு மேல் நடந்தது உங்களுக்கு தான் தெரியும் அதே உன்னை இந்த கெதிக்கு உள்ளாக்கின அந்த பாவி எங்க இருக்கிறான் இவன் பாவீனோ படுபாவி இவன் எந்த మే నం పెరు అడిమయ అడిమయ నాతో యాోదయమే నేవు అడిమే అడిమ

ஏமாற்றி பொருள் சேர்க்கும் இதயம் ஏமாற்றி பொருள் சேர்க்கும் இதயம் இன்றம் ஜம்ரம் என புகழாமலும் பாடமா என்ன பாட்டை நிறுத்திட்ட என்னங்க சிரிக்கிறீங்களே அது சொல்லவே சொல்லாது ஏன் யார் தெரியுமா குமாரிக்கு புருஷனாக போறேன் ஓஹோ அப்படியா அப்படியானா வார்த்தையை மாத்திக்கும் இந்த நல்ல இந்திரங்க தககம் yena thugal amane இந்திரங்க தககம் yena thugal amane எளிய யவ்யவகனம்

ஊருக்கு போயிட்டா நீ எங்களை எல்லாம் மறந்துவிடுவேன் போல இருக்கு விஜயாவை விடாப்புலையே கூட்டிக்கிட்டே வந்துருக்குது அதனால தான் சொன்னபடியே வர முடியல மன்னிக்கணும் பரவாயில்ல பரவாயில்லை இப்போ என்ன பத்து நாள் கணக்கு எழுதாமல் பாக்கி கிடக்கு அதெல்லாம் உட்காந்தேன்னா ஒரு நிமிஷத்துல எழுதி முடிச்சிடணும் என்ன பகோதரை என்னது ஆ ஆ ஓ பேஷா உம் பாரோதரை இது யார் தெரியுமா நம்ம கணக்க பிள்ளை உடைய மகளா நீங்க ஒண்ணு மகளாவது அவருடைய இளைய தாரம் ஓஹோ இவர் என் பாட்டு வாத்தியார் பெரிய பாகவதர் கனவு பிள்ள விஜயாவும் பாட்டு கத்துக்கிட்டுமே அவ பாட்டு கத்துக்கிட்டு எந்த கச்சேரிக்கு போக போறா கச்சேரிக்கு போகத்தானா பாட்டு பெண்களுக்கு எல்லா கலைகளும் தெரிந்திருக்க வேண்டியதுதானே அது கலையில தான் ஆரம்பிக்கும் அப்புறம் ஒரு நிலையில நிக்காது அசட்டு தனமா பேசக்கூடாது விஜயா விருப்பத்தையும் கேட்டுடுவோம் ஏன் விஜயா உனக்கு இஷ்டம் ஏன் சொல்றேன்னா நம்ம குமாரிக்கும் ஒரு துணையா இருக்கும் அது சரி குடும்பத்துல குடும்ப பெண் சங்கீதம் கத்துக்கிறதுல குற்றம் ஒண்ணும் கிடையாது ஆமா என்ன நான் சொல்றேன் ரொம்ப சரி விஜயா பாட்டு கத்துக்கிட்டா கணக்கு பிள்ளைக்கு கலப்பா இருக்கும் போது காம்போதியில ஒரு பாட்டு தூங்கும் போது நீலாம்புரியில ஒரு தாலாட்டு காலையில எழுந்திருக்கும் போது சும்மா அதெல்லாம் நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம் பாகவதற்கு தெரியும் எப்படி எப்படி சொல்லி கொடுக்கறது அப்போ கணக்கு பிள்ளை நாளையில இருந்து விஜயாவும் சரி அடி அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது நிறுத்து மானிடராக பிறப்பது அரிதல்ல பிறந்த பிறகு மனிதனாக வாழ்வது அரிது தாமோதரன் எல்லா திறமைகளையும் விட மனிதன் உயர்ந்தவன் என்கிறார்களே நன்றாக மனம் உடையவன் தான் அதோடு கொஞ்சம் புத்தியும் இருக்க வேண்டும் முன்காலத்தில் எல்லாம் மனிதர்களுக்கு மனம் அதிகமாகவும் புத்தி சுருக்கமாகவும் இருந்தது அதனாலே வாழ்க்கை தரம் நன்றாக நடந்தது இப்பொழுதோ புத்தி அதிகமாகி மனம் சுருங்கிவிட்டது அதனாலே மனுஷன் நேசம் மறைந்து விட்டான் நேர்மை விட்டான் ஒருவனை ஒருவன் பகைவனாக கருதி சந்தேகிக்கிறான் இது கொடுமை இந்த நிலை மாற வேண்டும் குழந்தைகளே இதற்கு மனத்தையும் புத்தியையும் சரிசமமாக வைத்துக் கொள்ள பழக வேண்டும் மனம் அதிகமாக உடைய ஒரு சிலரின் கதையை சொல்லுகிறேன் கேளுங்கள் செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காரி நான் போய் வரட்டுமா தலைதனை கொண்டு போய் தம்பிகை கொடுத்து விளைதனை பெற்றுமா என்றார் குமணன். அவ்வார் பர்வன் ஓடி போய் அந்த அம்மாளை கூட்டிட்டு கூப்பிடுறாரு. என்னையா? ஆ. ஆதே நீ எங்கே போகறாய்? ஐயா இந்த பரந்த உலகத்துல இந்த அனாதைக்கு ஒரு இடம் கிடைக்காமையா போகும் கிடைச்ச இடத்தை விட்டுட்டு புதுசா தேட போறியா நீ எங்கும் போக வேண்டாம் இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு ஆதரவா நீ இங்கேயே இருந்து இங்கம்மாவா என்ன ஐயா நான் பொய்யா சொல்லுவாங்க பேரு மெய்யன் டாரு நீ போடா நீ எங்கும் போக வேண்டாம்மா போ போ mm-hmm <laughs>